வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன குட் நியூஸ்னால், நம்மளோட போத்தீஸ் சூப்பர் ஸ்டோரில் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட் ஆகிருக்கிற சூப்பர் ஸ்டோரில் வாரச்சந்தை போட்டிருக்காங்க. சாட்டர்டே சண்டே செப்டம்பர் இருபது அண்ட் இருபத்தொன்னாம் தேதி சூப்பரான ஆஃபர் வந்து போக போகுதுங்க. ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் அண்டு காய்கறி எல்லாத்துக்குமே, ஃப்ரூட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஆஃபர் ரேட் கொடுக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பூலாம் எட்டு ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க. அடுத்து வந்து ஊட்டி டர்னிப்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கேஜி வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ். வெள்ளரிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா பெர் கேஜி நைன்டீன் ருபீஸ் கொடுக்க போகிறாங்க. பூசணிக்காய்லாம் வந்து பெர் கேஜி வந்து இருபது ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க. நாட்டு பாகற்காய்லாம் கிலோவே உங்களுக்கு இருபது ரூபாய்க்கு. தக்காளி வந்து பெர் கேஜி இருபது ரூபாய்க்கு. இந்த மாதிரி வந்து முள்ளங்கி எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக தேவைப்படுதுன்னா டக்குன்னு இப்போயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கத்திரிக்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கேஜி. உங்களுக்கு வந்து ஆரஞ்செல்லாம் பெர் கேஜியே நைன்டி நைன் ருபீஸ் அந்த மாதிரி வந்து கொடுக்க போகிறாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட, எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உடனே உங்கள் பர்ச்சேசிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போத்தி சூப்பர் ஸ்டோரில் போய் வாங்கினீங்கன்னா காய்கறிலாம் ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ப்ளஸ் ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.